ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்து கோவம், எந்த அளவுக்கு வந்து வன்மம் இருந்துச்சு அப்படின்னா jaiswal அவுட் ஆன உடனே ஒரு கமெண்டேட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஆக்ரோஷத்தை, வன்மத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்க்கலாம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஸ்டார்ட் ஆகி மேட்ச் வந்து போயிட்டுருக்கு. நம்ம டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழந்துட்டுருக்காங்க. அதுலேயும் வந்து virat kohli மேலே கடுமையான விமர்சனத்தை எல்லாருமே வந்து முன் வச்சிட்ருக்காங்க. jaiswal வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் டக் அவுட் வந்து ஆனார். ரெண்டாவது இன்னிங்ஸில் செஞ்சுரி அடித்து அசத்தினார். இப்போ திரும்ப ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா டக் அவுட் வந்து ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்காரு. அதுலேயும் வந்து மிச்சல் ஸ்டார்க் ஓவரில் வந்து அவுட் ஆயிருக்காரு. ஸ்டார்க்கை வம்படியாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த டெஸ்ட்டில் வந்து வம்புழுத்தார். உன் பால் வந்து ஃபாஸ்ட்டாக வரல, ஸ்லோவாக தான் வருது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த கேமில் வந்து வேற ஒரு பவுலர்கிட்ட அவுட் ஆயிருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஸ்டார்க் ஓவரில் அவுட் ஆயிருக்காரு. அதுவும் கோல்டன் டக் அவுட்டு. முதல் பந்து வந்த உடனே jaiswal வந்து ஸ்டார்க் வந்து பெவிலியனுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ வேற லெவலில் வந்து ஒரு ரிப்ளைவை ஸ்டார்க் வந்து கொடுத்துருக்காரு. ரொம்ப அவமானப்பட்டு jaiswal பார்த்தீங்கன்னா பெவிலியனுக்கு வந்து போயிருப்பார். இன்னொரு புறம் வந்து kl rahul அவருடைய வேலையை கரெக்டாக வந்து பண்ணுறாரு. அவர் வந்து jaiswal மாதிரி அவசரப்படுறது கிடையாது. பொறுமையாக நிதானமாக ஆடி 64 பந்தில் 37 அடித்தார். முடிஞ்சதை வந்து ட்ரை பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதே மாதிரி கில்லு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஆடலை, இந்த டெஸ்ட்டில் வந்து அவர் வந்து உள்ளே வந்தார். ப்ராக்டிஸ் மேட்ச்சில் 50 அடித்தார். இந்த கேம்லேயும் வந்து 51 பந்தில் 31 ரன் அவரால் முடிஞ்சதை ஒரு 30+ ரன்களாச்சும் இவங்க அடித்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த டாப் ஆர்டர் ஒரு 5-6 பேரில் வந்து எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 40 இந்த மாதிரி ரன்கள் சேர்த்தாலே கண்டிப்பாக 200 250க்கு மேலே வந்து ஸ்கோர் வந்து போயிடும். ஆனால் இந்த மாதிரி kl rahul, kill இந்த மாதிரி பிளேயர்ஸ் கூட வந்து ஒரு 30+ வந்து சேர்க்கிறப்ப நம்ம virat kohli பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7 ரனில் வந்து அவுட் ஆயிருக்காரு. 8 பால் பிடிச்சி ஒரே ஒரு 4 மட்டும் அடித்தார். 7 ரனில் அவுட் ஆயிருக்காரு. இந்த முதல் 4 பேரில் வந்து 3 பேர் வந்து ஸ்டார்க் ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இது வரைக்கும் அந்த முதல் 4 விக்கெட்டில் 3 விக்கெட்டுமே முக்கியமான விக்கெட்டு. jaiswal, rahul, கோலி இவங்க 3 பேருமே ஸ்டார்க் ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இப்போ இதில் வந்து ஆஸ்திரேலிய ஊடகங்கள் வந்து jaiswal வந்து புதிய கிங் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து எல்லாரையுமே பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து வம்புழுத்தாரு, கலாய்ச்சாரு. ஸ்டார்க்கை மட்டும் கிடையாது, நாதன் லயனை கூட வந்து கலாய்ச்சாரு. நாதன் லயன் கிட்ட வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்கள் வந்து ஒரு ஜாம்பவான் தான், ஆனால் உங்களுக்கு வந்து வயசாயிருச்சு, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சிருப்பாரு. அதற்கு நாதன் லயன் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வயசாயிருச்சு, நான் வந்து அப்படி அந்த மாதிரி நான் வந்து யோசிக்கல, வயசு ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நாதன் லயன் வந்து ரிப்ளை வந்து கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி Starc, Marnus Labuschagne, Nathan Lyon இந்த மாதிரி சகட்டு மணிக்கு எல்லாரையும் வந்து வம்புழுத்ததுனால ஆஸ்திரேலியாவுக்கே வந்து ஆஸ்திரேலிய வீரர்களை இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆஸ்திரேலிய ஊடகங்கள் jaiswal வந்து புதிய கிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் வந்து தொடர்ந்து புகழ்ந்து வந்து பேசிட்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஆஸ்திரேலிய வீரர்களும் சரி, ஆஸ்திரேலிய ரசிகர்களும் சரி, கமெண்ட்ரி கொடுக்குறவங்களும் சரி கொஞ்சம் காண்டாக தான் வந்து jaiswal மேலே வந்து இருந்தாங்க. அந்த ஒரு வன்மத்தை எந்த மாதிரி காமிச்சிருக்காங்க அப்படின்னா, கமெண்ட்ரி கொடுக்குறவங்க இப்போ வந்து jaiswal வந்து வராரு, முதல் பால்ல எல்பிடபிள்யூ அவுட்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க, நடுவர் கையை உயர்த்துறாரு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி கொடுத்தவர் வந்து அவருடைய கையை உயர்த்தி கெட் அவுட் அப்படிங்கிற மாதிரி ஆக்ரோஷமாக வந்து கத்தி வெளில போடாங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து கத்தி பார்த்தீங்கன்னா jaiswal விக்கெட்டை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். ஒரு ஆஸ்திரேலிய கமெண்ட்ரி கொடுத்தாலும் அவர் ஒரு நடுநிலையாக இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆசை, அவர் ஏதோ விக்கெட் எடுத்த மாதிரி jaiswal மேலே அவ்வளோ ஒரு வெறியில் இருந்திருப்பார் போல். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.